ஹே, நீங்க உங்க 10ஆம் வகுப்பு தேர்வுக்கா தயாராகிட்டு இருந்தீங்கன்னா, உங்களை தயார்படுத்திக்கவும் அமைதியா இருக்கவும் ஒரு எளிய திட்டம் இங்கே இருக்கு. முதலிய, உங்க பாடத்திட்டத்தை சீக்கிரமா முடிங்க. தேர்வுகளுக்கு குறைந்தது 6 வாரங்களுக்கு முன்னாடியே முடிச்சிட இலக்கு வைங்க. அது எனக்கு அவசரப்படாம திருத்த நேரம் கொடுக்கும். இரண்டாவதாக, ஒவ்வொரு பாடத்தையும் முக்கியமான கேள்விகளின் பட்டியலை பக்கத்தில் வைச்சுக்கிட்டு படிங்க. நான் முக்கியமான சூத்திரங்களை ஹைலைட் பண்றேன். வரையறைகள், ஏன், எப்படி கேள்விகள். மூன்றாவதா, நண்பருடன் படிங்க. சிறு கவனம் செலுத்திய குழுக்களா நாங்கள் ஒரு டைமரை செட் செய்வோம். தலைப்புகளை பிரிப்போம். பிறகு ஒருவருக்கொருவர் கற்பிப்போம். ஹப்பி 90 நிமிடங்கள் வச்சுக்கோங்க. பிறகு ஒரு இடைவெளி எடுத்துக்கோங்க. நான்காவதா, ஒரு மாஸ்டர் பயிற்சியாளர் அல்லது வழிகாட்டிய பெறுங்க. ஆசிரியர், டியூட்டர், சீனியர். சந்தேகங்களை விரைவாக தீர்க்கவும் தவறுகளை சரி செய்யவும். ஒரு நல்ல திருத்தம் பல வாரங்களை சேமிக்க முடியும். ஐந்தாவதா, புத்திசாலித்தனமா மனப்பாடம் செய்யுங்க. நான் ஆக்டிவ் ரீகால் பயன்படுத்துறேன். புத்தகத்தை மூடி சத்தமா விளக்கி நினைவிலிருந்து எழுதுறேன். சரிபார்த்து திருத்தி திரும்ப திரும்ப செய்யுங்க. ஆறாவதா, ஒருவருக்கு கற்பிங்க. உங்க நண்பருக்கு, ஒரு சகோதரர் சகோதரிக்கு, ஒரு கண்ணாடிக்கு முன்னாடி சூட். ஏன்னா அதை எளிமையா விளக்க முடியாவிட்டா எனக்கு இன்னும் அது தெரியவில்லை என்று அர்த்தம். ஏழாவதா, கடந்த ஆண்டு வினாத்தாள்களை பயன்படுத்தி மாதிரி தேர்வுகளை எழுதுங்க. சரியான நேர கட்டுப்பாடுடன். உங்களை நீங்களே கடுமையா மதிப்பிடுங்க. தவறுகளை ஒரு தவறு புத்தகத்தில் கண்காணிங்க. அவற்றை மீண்டும் பாருங்க. எட்டாவதா, உங்க மூளைக்கு ஊட்டச்சத்து கொடுங்க. சமச்சீர் உணவு, தண்ணீர், பழங்கள், கொட்டைகள். படிக்கும் முன் அல்லது தூங்கும் முன் அதிக ஜங்க் உணவுகளை தவிர்க்கவும். ஒன்பதாவதா, படிப்பதாய் பாசாங்கு செய்து சோர்வடைய வேண்டாம். நான் பொமோடோரோ பயன்படுத்துறேன். 5 நிமிடங்கள் கவனம் செலுத்தி 5 நிமிடங்கள் இடைவெளி. நான்கு சுற்றுகளுக்கு பிறகு ஒரு நீண்ட இடைவெளி. நேரம் முக்கியம் இல்ல, தரம் தான் முக்கியம். 10வதா, போதுமான அளவு தூங்குங்க. செட் டைம் 9 மணி நேரம். நீங்க தூங்கும்போது ஞாபக சக்தி பலப்படும். இரவு முழுவதும் படிக்கும் பழக்கம் அடுத்த நாளின் கவனத்தை திருடிவிடும். 11வதா, தேர்வு நாளில் சீக்கிரமா போங்க. மூச்சு விடுங்க. கேள்வித்தாள முழுசா படிங்க. உங்க நேரத்தை திட்டமிடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவற்றிலிருந்து ஆரம்பிங்க. முக்கிய வார்த்தைகளை அடிக்கோடிடுங்க. ஓரங்களை சுத்தமா வச்சுக்கோங்க. போனஸ் டாப்பர் குறிப்புகள். ஒவ்வொரு அத்தியாயத்திற்கும் ஒரு சூத்திரத்தாளை உருவாக்குங்க. உங்க திருத்தத்தை இடைவெளி விட்டு செய்யுங்க. நாள் 1, நா 3, நா 7, நா போர்த்தான். மொழிகளுக்கு சுருக்கங்களையும் சரியான வடிவங்களையும் பயிற்சி செய்யுங்க.
கணிதம் மற்றும் அறிவியலுக்கு படிநிலை மதிப்பெண்களுக்காக படிகளை தெளிவாக காட்டுங்க. சமூக அறிவியலுக்கு காலக்கெடுகளை பயன்படுத்துங்க. வரைபடங்கள் மற்றும் காரணம் விளைவு சங்கிலிகள். செயல் திட்டம்: பாடத்திட்டத்தை சீக்கிரமா முடிங்க. தினமும் ஆக்டிவ் ரீகால செய்யுங்க. வாராந்திர மாதிரி தேர்வுகள், ஒரு தவறு புத்தகம் மற்றும் சில நாட்களுக்கு ஒருமுறை ஒரு வழிகாட்டி சரிபார்ப்பு. உங்க உடலை ஆரோக்கியமா வச்சுக்கோங்க. உங்க தூக்கத்தை சீரா வச்சுக்கோங்க. உங்க மனதை அன்பா வச்சுக்கோங்க. உங்களா இதை செய்ய முடியும். சீக்கிரமா தயாராகுங்க. புத்திசாலித்தனமா திருத்துங்க. அமைதியா உள்ளே போங்க. பெருமையா வெளியே வாங்க. ஜெய் வாழ்த்துக்க அந்த டாப்பரா மாறுங்க.